அம்மாக்கோழி கதை குமணி 20 திக்கதிர். Welcome my channel Raghunathan Srinivasan. பள்ளி முடிவில் மாணவர்கள் ஆரவாரம் செய்யவுடன் வெளியே பாய்கிறார்கள். 1 ரூபாய்க்கு 2 கோழி குஞ்சு என்று கூவுகின்ற வியாபாரியின் மேன் குழந்தைகள் மயக்கம். டேய் முருகா, வா பாப்போம். இருவரும் நெருக்கமாக கூட்டத்துக்குள் நுழைகின்றனர். கடைசி 5 அட்டைதான் பசங்களா என ஆசையை தூண்டும் வியாபாரி. டேய், என் சாமனரி பாக்சிலே 1 ரூபாய் இருக்கு. சிறுவர்களின் தூய கனவு. கடைசி அட்டை. குமார் அதை வாங்கிக் கொள்கிறான் பதட்டமாக. பரபரப்பாக அனைத்து குழந்தைகளும் ஒற்றை கண்களாய் காத்திருக்கும் தருணம். இப்போ பார்ப்போமா யாருக்கு பரிசு? எல்லாரும் மூச்சை நிறுத்தி பார்க்கின்றனர். இப்போ பார்ப்போமா யாருக்கு பரிசு? எல்லாரும் மூச்சை நிறுத்தி பார்க்கின்றனர். அதிரட்ட எண் 5. குழந்தைகள் தங்களது சீட்டுகளை பார்க்கின்றனர். டேய் குமாரு, நம்மதான் ஜெயிச்சோம். மகிழ்ச்சியில் குமாரும் முருகனும். வெற்றி. 2 கோழிக்குஞ்சுகளை கையில் தழுவிக் கொள்கிறார். நம்ம ஒரு கோழி பண்ணை ஆரம்பிக்கலாம். கனவுகளோடு நடையைக் கட்டுகிறார்கள். அம்மா, நான் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. ஆச்சரியப்பட்ட அம்மா கோழிக்குஞ்சுகளுடன் பேசிக்கொண்டு அன்புடன் ஊட்டுகிறார். அவனுக்காக கியாக் கியாக் எனும் சத்தம் தாலாட்டு போல. எழுந்துடா குமார், 8 மணி ஆகுது. உறங்கிய பையன் பதறுகிறான். டாட்டா. பிரிவின் வேதனையும் உள்நிறைவும். பாடம் சொல்லும் ஆசிரியர் கவனம் இல்லை. மனதில் கோழிக்குஞ்சுகள் தான். அம்மா, கோழிக்குஞ்சுகள் எங்கே அம்மா? பதற்றம். அம்மா கோழி இருந்தா பருந்து எடுக்காது இல்லையா? குழந்தையின் உணர்வு தொட்ட தத்துவம்.
எண்ணம் இசை animation சி. ரகுநாதன் தாம்பரம்.